வணக்க மக்களே, தமிழகமே ஆசைப்பட்ட தரமான வேலை வாய்ப்பு அறிவியல் தொழில்நுட்பத்துறையில் மாபெரும் வேலை. 10th பாஸாக இருக்கணும், இல்லை ஏதாவது டிகிரி முடிச்சிருக்கணும். கடைசி டேட்டு 6/12/2024 இந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும். 38 மாவட்டத்துல இந்த ஜாப்புக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். வாங்க, இந்த ஜாப்போட டீட்டெயில்ஸ் இப்போ நம்ம பார்க்கலாம். ஜாப்புக்கு அப்ளை பண்ணுறதுக்கு இந்த வீடியோ கீழே லிங்க் கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணி நீங்கள் டைரெக்டாக இங்கே வந்துடுங்க. இங்கே ஜாப் ரிலேட்டடான டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஆல்ரெடி நம்ம பார்த்த மாதிரி தான் ஜாப்போட டைப் பண்ண வேகன்சி எவ்வளோ இருக்குது, ஜாப்போட லொக்கேஷன் எங்கே, என்ன எஜுகேஷன்லாம் தேவை, எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட், இந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. உள்ள கீழே ஸ்வைப் பண்ணி போனீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கேட்டகரி வரையும் பிரிச்சு கொடுப்பாங்க. என்னென்ன ஜாப்லாம் வேகன்சி இருக்குது தனித்தனியாக பிரிச்சு கொடுத்துருப்பாங்க. ஸோ ரீட் பண்ணி பார்த்துக்காங்க. பார்த்துட்டு அப்படி கீழே போயிட்டீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ ஏஜ் லிமிட் என்ன, அதுக்கப்புறம் சேலரி எவ்வளோ, என்ன ஜாபுக்கு எவ்வளோ சேலரி அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. கீழே நீங்கள் லாஸ்ட்டாக போயிட்டீங்கன்னா இதோட அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்க் கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் அந்த கிளிக் ஹியருங்கிறத கிளிக் பண்ணி நீங்கள் இந்த பிடிஎஃப் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அதை கிளிக் பண்ணுறோம் பாருங்க. நம்ம இந்த பிடிஎஃப் வந்து நம்ம இப்போ வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிஎஃப் இந்த மாதிரி தான் இருக்கும். மொத்தம் 27 பேஜஸ் இருக்கு. இதை நீங்கள் ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துருங்க. அப்போ தான் அந்த ஜாப்புக்கு நீங்கள் எலிஜிபிளாக தெரியும். இதை ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் ஓகே அப்படின்னா இந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்காங்க. அப்ளை பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் எப்படி அப்ளை பண்ணுங்கிறதும் இவங்க இங்கே தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்தா உங்களுக்கு தெரியும் நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும். ஸோ மறக்காமல் இதை ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் எப்படி இவங்க சொல்கிறத ஃபாலோ பண்ணி நீங்கள் இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணிக்காங்க. ஒருவேளை இந்த பிடிஎஃப் தான் உங்களுக்கு டவுன்லோட் பண்ண தெரியல, எதுவும் டவுட் இருந்துச்சு டவுன்லோட் பண்ண முடியலன்னா மறக்காம கமெண்ட் பண்ணி தெரியப்படுத்துங்க. வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணிட்டு நம்பர் ஷேர் பண்ணி.